அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம மொபைல் ரீசார்ஜ் பண்ணுறது எப்படின்னு சொல்லி லைவாக காட்ட போகிறோம் உங்களுக்கு. ஏன்னா சில நபர்கள் கேட்டிருந்தீங்க, எங்களுக்குலாம் ஃபெயில் ஆகுது, உங்களுக்குலாம் ஓகே ஆகுதுன்னு சொல்லிட்டு. நான் பொறுமையாக பண்ணால் ஓகே ஆகுங்க, சரிங்களா? இங்கே பண்ணுறேன் பாருங்கள், நல்லா நோட் பண்ணிக்கோ, அதே மாதிரி பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு அவசரம், டக்கு டக்கு டக்குன்னு கிளிக் பண்ணுறீங்க. ஸோ Malgopay வந்து நல்லா ட்ரஸ்டடான ஆப்பு, கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்கள், ஓகே. மொபைல் ரீசார்ஜ் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும். ஸோ இதுலேருந்து ஒரு சைட் கனெக்ட் ஆகி அதுலேருந்து ஒரு சைட் கனெக்ட் ஆகும், அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். நான் இப்போ பண்ணுறேன் பாருங்கள், உங்களுக்கு சொல்லித்தரேன். தெரியலனா இதை பார்த்து பண்ணுங்கள், பொறுமையாக பண்ணுங்கள், ஆகும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம வாலெட்டில் எவ்வளோ மணி இருக்குன்னு பார்த்துருவோம். இங்கே பாருங்கள், வாலெட்லேயே மணி இருக்குது. நான் இதை வச்சு பண்ணிக்க முடியும், ஓகேவா? ஆனால் வந்து நான் என்ன பண்ணுறேன், என் வாலெட்டை யூஸ் பண்ணாமல் உங்களுக்கு நான் ஜிபே மூலிமா பண்ணி காட்டுறேன், சரிங்களா? சரி, நான் 10 நாள்லேயே இவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேங்க இந்த ஆப்பில். ரெஃபர் நிறைய பேர் ஜாயின் பண்ணுறாங்க, நிறைய பேர் ரீசார்ஜ் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கிறாங்க. சில நபர்கள் மட்டும் ரீசார்ஜ் பண்ணால் ஃபெயில்டு ஆகுது. அவங்களும் ஃபெயில்டு வராமல் சக்ஸஸ் ஆகிறதுக்கு என்னென்ன வழிகளோ நான் சொல்கிறேன், அதை பார்த்து பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கான வீடியோ. எங்கள் பாருங்க, நான் வந்து ஏர்டெல் சிம், நம்ம நண்பர் வந்து ஏர்டெல் சிம்முக்கு ரீசார்ஜ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாரு, ஓகேவா? ஸோ அவர் மொபைலே கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை, அவரும் ஜாயின் பண்ணிட்டார். ஆனால் வந்து உங்களுக்காக நீங்கள் கேட்ட ஒரே காரணத்துக்காக நான் வந்து என்னோடய மொபைல் பண்ணி காட்ட முடியும். நான் வந்து எப்பவுமே 1 இயர் பேக் போடுவேன், 1 இயர் கழிச்சு தான் நான் போட முடியும், ஓகேவா? இன்னும் 6 மாதம் பெண்டிங் இருக்குது. அதனால் நான் வந்து நம்ம நண்பர் கேட்டிருந்தார், உங்களுக்காக நம்ம சப்ஸ்கிரிப்ஷன்ஸ்க்காக நம்ம வந்து அதுக்காகவே நம்ம வீடியோ க்ரியேட் பண்ணுறோம். சரிங்க பாருங்க, ஏர்டெல் சிம் அவர் ஏர்டெல் நான் கிளிக் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஸோ அதை கிளிக் பண்ணும்போது ஒரு 20 செகண்ட், ஒவ்வொரு பேஜுக்கும் 20 செகண்ட் டைம் எடுத்து தான் ஓப்பன் ஆகும். ஓகே, ஓப்பன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவரோட மொபைல் நம்பர் டைப் பண்ணுறேன். ஸோ நான் வந்து இங்கே சர்ச் பாக்ஸில் மொபைல் நம்பர் டைப் பண்ணிட்டேன். இது கொஞ்சம் லேட்டாக தான் வந்து அப்டேட் ஆகும், ஓகே. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 செகண்ட் டைம் எடுத்து தான் லோட் ஆகும். ஸோ லோட் ஆன உடனே இங்கே பாருங்கள், அந்த அதே நம்பரும் இங்கே காட்டிகிட்டு இருக்கும், ஓகேவா? ஸோ இங்கே காட்டிகிட்டு இருக்கா, நம்ம சேவ் பண்ணி வச்சிருந்தோம் அப்படின்னா இங்கே காட்டிகிட்டு இருக்கோம், ஓகேவா? ஸோ இங்கே வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன், சரிங்களா? ஸோ கிளிக் பண்ணிட்டேன், அவரோட நம்பர் வந்து இங்கே வந்துச்சு. நான் கரெக்டாக செக் பண்ணிட்டேன், ஏர்டெல் தான் காட்டுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே ஏர்டெல் தவிர வேறு ஏதோ காட்டுச்சு அப்படின்னா, ஏன்னா சில பேர் வந்து ஏர்டெல்லேருந்து பிஎஸ்என்எல்லாம் மாறி இருக்காங்க, ஓகேவா? அவங்களுக்குலாம் ஏர்டெல்லாம் காமிக்கும், அவங்க பிஎஸ்என்எல் மாற்றிக்கணும். ஸோ இங்கே சேஞ்ச் ஆப்ஷன் இருக்கா, இங்கே வந்து கிளிக் பண்ணி நம்ம என்ன நெட்ஒர்க்கோ அதை மாற்றிக்கலாம். இங்கே சேஞ்சை கிளிக் பண்ணுற மாதிரி என்ன நெட்ஒர்க்கோ இங்கே மாற்றிக்கலாம். இங்கே தப்பாக காட்டுச்சு அப்படின்னா எந்த நெட்ஒர்க்கோ மாற்றிக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஏர்டெல் சிம் தான் அவர், அது கரெக்டாக தான் காட்டிகிட்டு இருக்குது, ஏர்டெல் தான் காட்டிகிட்டு இருக்குது, ஓகேவா? ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பேக்கேஜ் போட போகிறாரு அப்படின்னா, இப்போ வந்து பாருங்கள், 299 ரூபா பேக்கேஜ் தான் போட போகிறான்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஏன்னா நிறைய பேர் இதுதான் போடுறாங்க. ஏன்னா 1 GB per டேவுக்கு 28 நாள் வேலிடி, இந்த பேக் தான் போடுறாங்க நிறைய பேர், ஓகேவா? ஓகே, நான் இந்த பேக்கை நான் வந்து சூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன் அவருக்கு. ஸோ இங்கே பாருங்க, அங்கே வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ ஃபஸ்ட்டு டு பேன்னு சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி அளவுன்னு கேட்டால் அளவு கொடுத்துவாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இப்படி ரோசர் பேன் கிளிக் பண்ணிச்சு அப்படின்னா இது வந்து டேரெக்டாக நம்ம ஜிபேக்கு கனெக்ட் ஆகும். இதே நான் வாலெட்டில் உள்ள மணி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை கிளிக் பண்ண வச்சுக்கோங்களேன், வாலெட்லேருந்தே நான் மைனஸ் பண்ணிக்கலாம், ஜிபேக்கெலாம் நான் போக தேவையில்ல, சரிங்களா? ஸோ வாலெட்லேருந்து மைனஸ் ஆகுது பார்த்தீங்களா? ஸோ நான் இப்போ வாலெட்லேருந்து மைனஸ் பண்ணல, உங்களுக்காக நான் வந்து ரோசர் பேக்கு பண்ணி காட்டுறேன். ஸோ இங்கே பாருங்கள், ரோசர் பே டிக் மார்க் இருக்குது, ஓகேவா? ஸோ எனக்கு கேஷ்பேக் எவ்வளோ 14.95 கிடைக்கும்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இங்கே பாருங்க, நான் இந்த ரவுண்டை கிளிக் பண்ணுறேன், டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். க்ரீன் கலர் டிக் வந்துருச்சு. ஸோ இங்கே பாருங்க, பே த்ரோ ரோசர் பேன்னு சொல்லி கிளிக் பண்ணுறேன், ஓகேவா?
நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ரோசர் பிளேக்குள்ளே அந்த சைட்டுக்குள்ளே போகுது. நம்ம வந்து மொபைலில் என்னென்ன யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம் சாஃப்ட்வேர், ஜிபே ஃபோன்பே நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன், அதை காட்டிகிட்டு இருப்பாங்க. ஸோ ஜிபேயில் நான் ஜிபே கிளிக் பண்ணிக்கிறேன். ஓகேவா? ஜிபே இந்த டேரெக்டாக கனெக்ட் ஆகும். நான் இதை கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு வந்து லோட் ஆகிட்டு இருக்கு பார்த்தீங்களா? ஜிபே டேரெக்டாக ஓப்பன் ஆயிடுச்சு. ஓகேவா? ஓப்பன் ஆயிடுச்சு. நான் வந்து பாஸ்வேர்ட் போட்டு உள்ளுக்குள்ளே போடுறேங்க. ஓகேவா? போகிறேன். டேரெக்டாக வந்து எனக்கு 299 காமிக்குது. பே நவுன்னு சொல்லி கொடுத்துட்றேன். ஓகேவா? பே நவுன்னு சொல்லி கொடுத்துட்டு என்னோடய பாஸ்வேர்ட்லாம் போட்டு நான் பே நவு கொடுத்துட்டேன். டேரெக்டாக பேமெண்ட் ஆகுது. ஓகேவா? பேமெண்ட் ஆனோன்னா சில பேர் என்ன பண்ணுறீங்க, பேக் வந்துடுறீங்க. அந்த மாதிரி பேக் வரக்கூடாது. மறுபடியும் சைட்டுக்குள்ளே கனெக்ட் ஆகும். ஒரு 20 செகண்ட் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? இங்கே பாருங்க, வந்துச்சு. மறுபடியும் சைட்டுக்குள்ளே கன்ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல் வந்துச்சு பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி வெயிட் பண்ணுங்கள். மேலே பாருங்கள், மெசேஜும் வந்து நமக்கு ஆயிடுச்சுன்னு சொல்லி வந்துருச்சு. ஓகேவா? இந்த மாதிரி ப்ராசஸ் ஆகுது. பேக் வராமல் அப்படியே வெயிட் பண்ணுங்கள். அதே கம்ப்ளீட் ஆகி நிற்கும். ஒரு 20 செகண்ட் டைம் எடுத்து பண்ணுங்கள். ஓகேவா? டக்கு டக்குன்னு பேக் வராதிங்க. உங்களுக்கு தான் அது வந்து மறுபடியும் டைம் செலவாகும். ஓகேவா? நான் மறுபடியும் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி நீங்கள் வாங்கி அதை வாலெட்டுக்கு வந்து பண்ணணும். சரிங்கம்மா? சக்ஸஸ் வந்துச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வரணுங்க. ஓகேவா? இந்த மாதிரி வந்தோடனே நீங்கள் வந்து ஹோம் பேஜுக்கு போய்க்கலாம். ஸோ நம்ம நண்பரும் பக்கத்தில் தான் இருக்காரு, அவருக்கும் வந்து மெசேஜ் வந்துருச்சு, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஆயிடுச்சுன்னு சொல்லி வந்துச்சு. நம்ம வந்து ரிவார்ட்ஸில் ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக ரீசார்ஜ் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே நமக்கு கேஷ்பேக்கும் கிரெடிட் ஆயிடுச்சு. ஓகேவா? சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துருச்சு, ஆயிடுச்சு. நமக்கு வந்து கேஷ்பேக் கிரெடிட் ஆனாலும் நமக்கு வந்து ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. ஸோ பண்ண உடனே வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் வராது. ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். 5 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஆகிடும். ஓகேவா? ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ கேஷ்பேக் கிரெடிட் ஆனவே அவங்களுக்கு வந்து ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நான் செக் பண்ணிட்டேன், அந்த மெசேஜ் அட்டாச் பண்ணுறேன் நான், உங்களுக்கு ரீசார்ஜ் ஆச்சான்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ நம்ம வெளிப்படையாக தெளிவாக சொல்லி உங்களுக்கு சொல்லியிருக்கோம். இந்த மாதிரி வந்து ரீசார்ஜ் நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? எத்தனை பேருக்கு வேணால் ரீசார்ஜ் பண்ணி கொடுங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாமே பண்ணி கொடுங்க. ஆனால் ரீசார்ஜ் கடைக்காரங்களுக்கு கொடுக்க வேணாம். அவங்க வந்து அவசரப்பட்டு சில இதெல்லாம் பண்ணும்போது ஃபெயில் ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து கஸ்டமர் அமைதியாக இருக்க மாட்டாங்க. ஓகேவா? நமக்கு ஏதோ ஃபெயில் ஆச்சுன்னா அங்கே பாருங்க, கேள்விக்குறி சிம்பிள் இருக்குது. அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து வியூ டிக்கெட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா? கிளிக் பண்ணி ரைஸ் டிக்கெட்னு சொல்லி இருக்குது. ரைஸ் டிக்கெட் சொல்லி கிளிக் பண்ணுங்கள். ஸோ கேட்டகரி இங்கே பாருங்கள், இதை கிளிக் பண்ணால் ரீசார்ஜ் ஆகுனா இந்த ஆப்ஷன் செக் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணும்போது யாராவது வந்துச்சு அப்படின்னா அதை கிளிக் பண்ணிக்கோங்க. டெய்லி டாஸ்க் இஷ்யூவில் வந்துச்சுன்னா அதை கிளிக் பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன மாதிரியான இஷ்யூஸ் வருதோ அதை வந்து செக் பண்ணி உங்களுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ் எரர் தான் நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. ஸோ அதை வந்து பேக் வந்துடுறீங்க அதிகமாக அதிகம். ஸோ அது மாதிரி ரீசார்ஜ் எரர்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ரீசார்ஜ் எரர்னு சொல்லி கிளிக் பண்ணிட்டு ரீசார்ஜ் ஃபெயில்டுன்னு சொல்லி சப்ஜெக்ட்டில் போட்டுக்கோங்க. அதாவது பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல் பட் ரீசார்ஜ் ஃபெயில்டுன்னு சொல்லி போட்டு அட்டாச் பேமெண்ட் ப்ரூஃப் இல்லையா, அட்டாச் ப்ரூஃப்னு சொல்லி போட்டுருங்க. அட்டாச் பேமெண்ட் ப்ரூஃப் வந்து போட்டு விட்ருங்க. போட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் ஆகிடும். ஸோ எந்த நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணீங்கன்னு சொல்லி அதுவும் வந்து போட்டு விட்ருங்க. சரிங்களா? எந்த நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி போட்டு விட்ருங்க. ரீசார்ஜ் பண்ண சக்ஸஸ் பேமெண்ட்டு போயிடுச்சு, ஆனால் வந்து ஃபெயில் ஆச்சுன்னு சொல்லி போட்டு தங்கிலீஷில் கூட டைப் பண்ணலாம், இங்கிலீஷையும் டைப் பண்ணுங்கள். ஓகேவா? தங்கிலீஷ் கூட டைப் பண்ணி போடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ஆகிடும். ஓகேவா? So recharge failed but amount deduction ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் மெசேஜ் பண்ணி போட்டீங்க அப்படின்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா ஆகிடும். ஸோ ஏதாவது உங்களுக்கு பணம் தெரியல, நம்மக்கிட்ட இது பண்ணுங்கள். நம்ம டவுன்லைனுக்கு எல்லாமே நம்ம வந்து பண்ணி கொடுப்போம். சரிங்களா? உங்கள் நான் மொபைல் நம்பர் பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா நாங்கள் கூட பண்ணி கொடுப்போம், தெரியல அப்படின்னா. ஓகேவா? ஸோ நீங்களே பண்ணிக்கலாம் எல்லாமே. இப்போ ரீசார்ஜ் கிளிக் பண்ணி சப்ஜெக்ட்டில் ரீசார்ஜ் ஃபெயிலுன்னு சொல்லி போட்டுருங்க. ஃபெயிலுன்னு போட்டு ரீசார்ஜ் பண்ண ஆகலை அப்படின்னு சொல்லி போட்டு பேமெண்ட் ப்ரூஃப் மட்டும் அட்டாச் பண்ணிவிடுங்க. சரியான பேமெண்ட் ப்ரூஃப் ஜிபேலேருந்து ரிலேட் ஆகிருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேமெண்ட் ப்ரூஃபை அட்டாச் பண்ணிட்டீங்க அப்படின்னா இங்கே கிளிக் பண்ணாவே ஓப்பன் ஆகும், ஃபைல் பேஜ் ஓப்பன் ஆகும். இப்போ கிளிக் பண்ணுறேன். நம்ம வந்து பேமெண்ட் ப்ரூஃபை சரியாக அந்த சூஸ் ஃபோட்டோ அட்டாச் பண்ணி விட்டு சப்மிட் கொடுத்தா கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகிடும். உங்களுக்கு வந்து 2 ஹவர்ஸ்க்குள்ளே சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. மேக்ஸிமம் 24 ஹவர்ஸ், மினிமம் 2 ஹவர்ஸ்க்குள்ளே சால்வ் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ நைட் டைமில் பண்ணீங்க அப்படின்னா சால்வ் ஆகிறதுக்கு அடுத்த நாள் ஒர்க்கிங் ஹவர்ஸ் தான் சால்வ் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ கம்பெனி ஹவர்ஸ் நைட்டு 10 மணிலேருந்து 6 மணி வரைக்கும் ஈவினிங். ஓகேவா? இதுக்குள்ளே வரக்கூடிய பிரச்சனைலாம் உடனடியாக சால்வ் ஆகுது. மேக்ஸிமம் 1 ஹவர் 2 ஹவருக்குள்ளே சால்வ் பண்ணி கொடுத்துட்றாங்க. நீங்கள் நைட்டில் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 20 ஹவர்ஸ் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? மேக்ஸிமம் 20 ஹவர்ஸில் கிளியர் பண்ணி கொடுத்துருவாங்க. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல உண்மையான கம்பெனி. எந்த வித பிரச்சனையாக இருந்தாலும் சால்வ் பண்ணிக்கலாம், பயப்பட தேவையில்ல. தைரியமாக வந்து நீங்கள் ரெஃபர் பண்ணலாம். நம்ம ரீசார்ஜ் பண்ணும்போது பொறுமை முக்கியம். பொறுமையாக பண்ணிங்கன்னா எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகுது. பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ரீசார்ஜ் பண்ணுறது மூலிமா நமக்கு கேஷ்பேக்கும் கிடைக்குது. நான் பண்ணி காமிச்சேன்ல, ஸோ டேரெக்டாக பண்ணி காமிச்சேன். உங்களுக்கு வந்து எல்லாமே கேஷ்பேக் நமக்கு கிரெடிட் ஆனதில் உங்களுக்கு காமிச்சேன். அந்த ரீசார்ஜ் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் லோட் ஆகும், பொறுமையாக பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். சரிங்களா? மற்றபடி வேறு எதுவும் கிடையாதுங்க. பக்காவாக நம்ம சம்பாதிக்க முடியும், உண்மையாக சம்பாதிக்க முடியும். எல்லாத்துக்கும் சொல்லலாம் இந்த ஆப். எல்லாரோட மொபைல்லையும் இந்த Malgopay அப்படின்றது இருக்க வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா மொபைல் ரீசார்ஜ் பண்ணி நம்ம வந்து மற்ற இதெல்லாம் பண்ணால் நமக்கு இந்த 14 ரூபா கேஷ்பேக் கிடச்சிருக்குமா? கிடைக்காது இல்லையா? ஸோ நமக்கு வந்து செலவும் ஆகுது, நமக்கு இன்கமும் வந்து கேஷ்பேக்காக கிடைக்குது இல்லையா? மற்றதெல்லாம் பண்ணால் கிடைக்காதுங்க. ஸோ இதில் வந்து மொபைல் ரீசார்ஜ் பண்ணுமா நமக்கு வந்து இது இருக்குது. டெய்லி ஸ்க்ராட்ச் கார்டு பாருங்கள், நான் கிளிக் பண்ணுறேன். என்னோடய ஸ்க்ராட்ச் கார்டு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நான் 22ஆம் தேதி ஜாயின் பண்ணேன். அன்றைக்கே வந்து 12 ரூபா, 2 ரூபா, 10 ரூபா டெய்லி வந்து ஸ்க்ராட்ச் கார்டு கிடச்சிட்டே இருக்குது. சம்டைம் வந்து ஒரு நாள் வந்து பெட்டர் லக் நெக்ஸ்ட் கூட கிடைக்குது சில பேர்த்துக்கு. ஓகேவா? அதனால் கவலைப்பட தேவையில்ல. டெய்லி வந்து ஸ்க்ராட்ச் கார்டும் நமக்கு கிடைக்கும், ப்ரைஸும் கிடைக்கும். ஓகேவா? ஒரு ரெஃபர் பண்ணால் ஒரு 200 ரூபா தராங்க. அதனால் ரெஃபர் பண்ணியே பாருங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ ரெஃபர் பண்ணி நான் வந்து ரொம்ப எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கேன், எத்தனை ரெஃபர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் எடுக்கிறாங்க. ஏன்னா நம்ம சொல்ல தயாராக இருந்தால் நம்ம சுற்றி வரவங்க எடுக்க தயாராக இருக்காங்க. ஓகேவா? ஏன்னா மொபைல் ரீசார்ஜ் அப்படின்றது எல்லாத்துக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு ப்ராடக்ட் தான். ஓகேவா? எல்லாத்துக்குமே இந்த கம்பெனி தராங்க, பயன்படுத்துங்க, மிஸ் பண்ணாதீங்க. நம்ம தமிழ்நாட்டு கம்பெனி, பெங்களூரில் மெயின் ஆஃபீஸ் இருக்குது. எல்லாமே தமிழ்நாட்டு ஆட்கள் தான் வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறாங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் நம்மகிட்ட சொல்லுங்கள், நம்ம சால்வ் பண்ணி தரோம். ஓகேங்களா? பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது இந்த ஆப்பில். அந்தளவுக்கு வந்து கேரண்டியான ஒரு ஆப்பு. ப்ரீமியம் சப்ஸ்கிரிப்ஷன் பிளானில் வாங்க. ஓகேவா? ஃப்ரீயாக கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரீயாக பண்ணுறவங்களுக்கு மொபைல் ரீசார்ஜ் பண்ணால் நம்ம கம்மியான கமிஷன் தான் கிடைக்குது. இதே ப்ரீமியம் பிளானில் வந்தீங்க அப்படின்னா 1 இயர் வேலிடிட்டி. ஓகேவா? அதாவது 699 ப்ளஸ் GST. அது வந்து இப்போதைக்கு மட்டும்தான், லிமிடெட் ஆஃபர் தான். அந்த லிமிடெட் ஆஃபர் முடிஞ்சு போச்சு அப்படின்னா 1299 ரூபா ப்ளஸ் GST கட்ட வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? பார்த்துக்கோங்க. இப்போயே உள்ளுக்குள்ளே வந்துடுங்க. ஓகேவா? லிமிடெட் ஆஃபர் தான். கம்பெனி ஓப்பனிங் ஆகி 1 மந்த் தான் ஆகுது. அந்த ஓப்பனிங்காக லிமிடெட் ஆஃபர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? எல்லாமே வாங்க. நிறைய ப்ரைஸ்கள் வின் பண்ணுற வாய்ப்புகள் இருக்குது. மேலேயே உங்களுக்கு ஓடும். இப்போ கார் ப்ரைஸ் கிடைக்கும். 5 இதை கிளிக் பண்ணால் ரெஃபர் 5 கிளப்னு சொல்லிட்டு மாதம் மாதம் குழுக்களுக்கு நான் எலிஜிபிள் ஆகிட்டேன். ஓகேவா? 5 பேர்த்த கொடுத்தாவே இதுக்கு எலிஜிபிள் ஆகிடலாம். எல்லாமே 5 5 பேர்த்த கொடுத்தா இங்கே குழுக்களுக்கு எலிஜிபிள் ஆகிடுவீங்க. மாதம் ஒரு கார் எல்லாத்துக்கும். ஓகேவா? அந்த குழுக்கள் 100 பேர் வந்துட்டாங்கன்னா நம்ம வந்து குழுக்கள் நடைபெறும். ஓகேவா? யாரெல்லாம் அந்த 5 5 பேர்த்த கொடுக்குறாங்களோ 100 பேர் வந்து வந்துடணும். இப்போதைக்கு 50 பேர் தான் வந்திருக்காங்க. ஓகேவா? ஸோ கம்பெனிக்குள்ளே நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஆனால் 50 பேர் தான் 5 5 பேர்த்த கொடுத்துருக்காங்க.
அவங்க இன்னும் ஒரு 50 பேர் வந்தாங்கன்னா குழுக்கள் கண்டக்ட் பண்ணுவாங்க. யார் ப்ரைஸ் கிடைக்க போகுதுன்னு சொல்லி நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம், சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு வெளிப்படையாக நம்ம சேனல் வழியாக சொல்கிறோம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டீட்டெயில்ஸ்லாம் Malgopay பற்றி நாங்கள் போட்டே இருப்போம், சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாதீங்க. Malgopay trusted ஆப்புங்க. எல்லாமே கேஷ்பேக்காக ஏர்ன் பண்ணலாம். செல்ஃபாகவே வந்தீங்கன்னா மொபைல் ரீசார்ஜ் பண்ணியும் டெய்லி டாஸ்க் மூலியமும் கேஷ்பேக் ஏர்ன் பண்ணலாம். ஸோ ரெஃபர் பண்ணிங்கன்னா 200 கிடைக்கும். ஓகே, அது போக ரெஃபர் பை கிளப்புக்கு தனியாக வந்து எலிஜிபிலிட்டி இருக்குது. இந்த தவிர்த்து இன்னும் மார்க்கெட்டிங் பார்ட்னர்லாம் இருக்குது. ஸோ மார்க்கெட்டிங் பார்ட்னரில் 25 பேர்த்த கொடுத்தீங்கன்னா நீங்கள் எலிஜிபிள் ஆகிடுவீங்க. அதில் வந்து அன்லிமிட்டட் லெவலில் உங்களுக்கு வந்து சப்ஸ்கிரிப்ஷன் நடக்கும்போதெல்லாம் உங்களுக்கு வந்து 50 ரூபா கிடச்சிட்டே இருக்கும். அதை பற்றி நம்ம பிளாங்கிங் சைட்டில் தெளிவாக அட்டாச் பண்ணி போட்டிருக்கோம். கீழே எல்லாம் என்னோடய கமெண்ட் பாக்ஸ்லையும் என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பேஜ்லையும் கொடுத்துருக்கேன். எல்லாம் பயன்படுத்திக்கோங்க, மிஸ் பண்ணாதீங்க, சரிங்களா? அதை படித்து பாருங்கள். கம்பெனி என்றைக்கு லான்ச் ஆச்சு, என்னென்ன இருக்குது உள்ளுக்குள்ளே எல்லாமே போட்டிருப்பேன், தெளிவாக புரியும். ஸோ நமக்கு வாட்ஸ்அப்பும் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்லேயும் நம்ம வந்து அதெல்லாம் சென்ட் பண்ணி விட்றோம். உங்களுக்கு வந்து நம்ம எல்லாமே கிடைக்கும். எல்லாமே என்னோட டெலிகிராம் சேனல் ஜாயின் பண்ணி எல்லாமே தெரிஞ்சுக்கலாங்க, சரிங்களா? ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.